Welcome to Aashik vlogs. Welcome to Aashik vlogs. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா Eid vlogs பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம ஆடு பக்ரீத் குர்பானி கொடுக்க போகிறோம். ஆடு பார்த்துக்கோங்க, காட்டுற ஆடு. நம்ம குர்பானி கொடுக்குற ஆடு பார்த்தீங்கன்னா இதான். நம்ம தான் குர்பானி கொடுக்க போகிறோம். தொழுகைக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். தொழுகை வந்து இங்கே தான் நடக்க போகுது. முன்னாடி நம்ம பிரதர்ஸ்லாம் போயிட்டுருக்காங்க. தொழுகை முடிச்சுட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேன். தொழுகை
fifteen minutes later.
நமாஸ் முடிச்சுட்டு எல்லாம் வந்துட்டாங்க. நமாஸ் முடிஞ்சிச்சு. ஆஷிக்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இப்போ நம்ம வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்கு போகிறோம். நம்ம கையில் பைக் சவி இருக்குது, வாங்க போகலாம். ஃபோட்டோ ஷூட்டு தான் போயிட்டுருக்கோம். நம்ம பிரதர் அங்கே இருக்காங்க. நம்ம வீட்டில் போய் மசாலா வச்சுட்டு இப்போ கிளம்பி இப்போ நம்ம அங்கே போக போகிறோம். போயிட்டே இருக்கலாம். நம்ம பிரதர்ஸ் கிட்ட வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் vlog start ஆயிடுச்சு.
என்ன ஆனந்தம் அந்த கழைமுஜானுக்கு.
இவங்க ரெண்டு பேரும் ஈடு செய்ய போகிறாங்க பாருங்கள்.
ஈது செய்யற மாதிரி தெரியல.
அது சொன்னவர் இவர் தான்.
ஏய் இம்ரான் கம்ரே.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே. அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
சங்கையின் சிங்கம் பிளே பாய் இம்ரான் ஷா.
சங்கையின் சிங்கம் சிங்கம்.
எங்க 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 கேங்ல இவர் தான் பிளே பாய் மன்மதன்.
பரவாயில்ல, ஊருக்கு போங்க. இங்க ஏரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன். இங்க பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் இருக்க நம்ம ஈத் முபாரக் சொல்லிடலாம்.
வாங்க.
ஈத் முபாரக். ஈத் முபாரக்.
நீங்க எதுக்காக ரீல்ஸ் பண்றீங்க?
யூடியூப் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காண்டி அறுபத்தி அறுபத்தி மூணு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க.
உங்களுக்காக நான் உங்களுக்காக நான் gift பண்றேங்க, தொப்பி போடுறேங்க.
அதுக்காண்டி
சரி, கை கொடு. வாழ்த்துக்கள். சரி போ.
ஃப்ரெண்ட்ஸ்,
காலை சாப்பாடு பார்த்தா ரெண்டு வடையும் பாயசத்தோட முடிச்சுக்கிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், தோல் உரிச்சிட்டு பிரியாணி செஞ்சோன்னு பார்க்கலாம்.
பிரியாணி பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வந்திருக்கு. பார்க்க கலரும் நல்லா இருந்துச்சு, பீசஸும் நல்லா சாஃப்டாகவே வந்துருந்துச்சு. நல்லா கிளறும் போது பாருங்க, நல்லா அழகாகவே கொட்டுச்சு, உதிரியாக இருந்துச்சு, சாப்பாடு நல்லாவே இருந்துச்சு. Thank you, bye bye friends.